ஆயிரம் நன்மைகளை தன்னுள் கொண்டுள்ள இந்த கிழங்கு சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லலாம், சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது இயல்பாக கொஞ்சம் இனிப்பு சத்து, வேக வைத்து சாப்பிட்டால் வந்து நல்ல ஒரு இனிப்பு சுவை இருக்கக்கூடியது. அதுக்காக சர்க்கரை நோயாளிகளுக்கு சாப்பிடக்கூடாதான்னா கண்டிப்பாக அவங்க இதை சாப்பிட்லாம். ஏன்னா இதில் உள்ள ஒரு பொருள் வந்து குளுக்கோஸின் அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அதனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லாவே சாப்பிட்லாம். இதில் வந்து நார்ச்சத்து, calcium, vitamin A, B, C, potassium, magnesium, manganese, இரும்பு சத்து இவ்வளவும் இதில் இருக்குது. இதை வந்து எந்த வகையில் வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். சும்மா பச்சையாகவும் சாப்பிட்லாம், வேக வச்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு அட அப்படிலாம் சாப்பிட பிடிக்காது, ஒன்று ரெண்டு தான் சாப்பிட்லான்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக எல்லாத்தையுமே சாப்பிட்லாம். நான் சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ தான், ஒரு சிம்பிளாக ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு இந்த ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கின இந்த சக்கரவள்ளி கிழங்கை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மிளகாய் தூள் போட்டு கொஞ்சம் ம மல்லித்தூள் போட்டு லைட்டாக ஒரு ப அஞ்சு செகண்ட் போதும் வெந்துடும். ஏன்னா அது மாவு அப்படிங்கிறதுனால மாவு சத்து இருக்கிறதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். மூடி போட்டு எடுத்திங்கன்னா சும்மா கையில் நீங்கள் இந்த சாதத்தில் தான் வச்சு சாப்பிட்ணுலாம் கிடையாது, அவ்வளோ அருமையாக இருக்கும் இது. எந்த வகையில் வேணாலும் இதை உடம்புல எடுத்துக்கோங்க, உடம்புல சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது எந்த வகையில் வேணாலும் சமைச்சாலும் டேஸ்ட்டு ஒன்று தான், சூப்பராக இருக்கும். அதை வித்தியாச வித்தியாசமான வகையில் சாப்பிட்லாம். இதை வந்து மசியல் பண்ணி சாப்பிட்லாம். வேக வச்சு உரிச்சிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, பச்சை மிளகா, பெருங்காயத்தூள் போட்டு இந்த மசிச்சு வச்சதையும் போட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம்.